வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இப்போ எல்லாருமே நவராத்திரி பண்டிகை ரொம்ப சிறப்பாக எல்லோரும் கொண்டாடியிருப்பீங்க. அடுத்தது வந்து நமக்கு தீபாவளி வரப்போகுது. தீபாவளினாலே ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் வந்து முறுக்கு, அதிரசம் இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அதில் வந்து இன்றைக்கி நான் வந்து இந்த அதிரசம் செய்கிறதுக்கு நான் இதில் இந்த ரெசிபி போட்டிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இது வந்து ரேஷனில் உள்ள பச்சரிசி. இப்போ நான் இதில் வந்து வேற ஒரு தொதல் ரெசிபி பண்ணுறதுக்காக நான் இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள், இப்போ அதில் உள்ள பேலன்ஸ் மாவை வச்சு இன்றைக்கி நான் வந்து இந்த ஒரு டம்ளர் அரிசியில் 2 ரெசிபி ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், கப்பு மெஷர்மெண்ட் இருந்ததுன்னா நீங்கள் கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து கிளாஸ் எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து நான் ஒரு 2-3 தடவைக்கு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன் இந்த அரிசியை. இப்போ இந்த ஊறின அரிசியை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அந்த ஜல்லடையிலேயே ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வச்சுருக்கலாம். அல்லது ஒரு துணியில் வந்து நீங்கள் ஃபேனுக்கு அடியில் காய வச்சுருங்க. ரொம்பையும் காய வேண்டாம். இப்போ பாருங்கள், இது போல் நீங்கள் ஜல்லடையிலே வைக்கணுன்னாலும் வச்சுக்கோங்க. அல்லது நான் இது போல் துணியில் வந்து ஒரு ரெண்டு அல்லது ஒரு 5 நிமிஷம் இருந்தாலும் கூட போதும். அந்த ஈரப்பதம் வந்து அரிசியில் இருக்கணும், ரொம்பையும் காயக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது கையில் வந்து அரிசி ஒட்டணும், கையில் வந்து ஈரமும் இருக்கணும். இப்போ நான் வந்து இந்த அரிசியை நான் இப்போ எடுத்துடுறேன். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பவுடராக திரிச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இதே இது நீங்கள் வந்து மாவு மில்லுக்கு அதிகமான அளவில் நீங்கள் அரிசி திரிக்கிறக்கும் போது எடுத்துகிட்டு போகும்பொழுது கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதுபோல் இருந்தது அப்படின்னா அரிசி வந்து காஞ்சிரும். அந்த மாதிரி காய விடாமல் இருக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, தண்ணி பாட்டில்கள் கொண்டுட்டு போவாங்க. அந்த அரிசி வந்து அப்பப்போ திறந்து பார்த்துட்டு அது வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து அந்த அரிசியில் தெளித்து நல்லா பொத்தி அமைக்கி மூடி வச்சுருவாங்க அரிசியை. அது வந்து அந்த ஈரப்பதத்தோடையே இருக்கும். நீங்கள் அதனால் நம்ம அது கொஞ்சமாக செய்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதிக அளவில் நீங்கள் அரிசி மாவு மாவு மில்லில் கொண்டு போய் திரிக்கிறதாக இருந்தால் இந்த ஐடியாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருந்த அந்த ஒரு டம்ளர் அரிசி இருந்தது இல்லையா, நான் அதை வந்து நல்லா பவுடராக சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இந்த மாவு வந்து நம்ம ஒரு கிண்ணத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், நல்ல ஈரமாக இருக்குது. இதில் இருந்து நான் தொதல் பண்ணுறதுக்காக நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு தனியாக எடுத்துட்டேன். பேலன்ஸ் மாவில் தான் நான் வந்து அதிரசம் பண்ணியிருந்தேன். நம்ம கீழக்கரை ஸ்பெஷல் தொதல் ரெசிபி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாவு வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இந்த இருக்கிற பேலன்ஸ் மாவுக்கு வந்து நான் இதை முக்கால் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்கணும். அதையும் விட உங்களுக்கு கரண்டி மெஷர்மெண்ட்டையும் நான் அதிலையே நான் காட்டியிருக்கேன். நம்ம சட்னிலாம் எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன குழிக்கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் நான் ஒரு 2 ஸ்பூன் கரண்டிக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் வந்து கரையை தான் செய்யணும், பாகு வைக்கலை. கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து பாகு வச்சுக்கலாம். இப்போ நான் கரைச்ச சர்க்கரை பாகு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தக்காளி பதம் கொண்டு வர்றதுக்கு நம்ம வர்ற வரைக்கும் நம்ம வந்து பாகு ரெடி பண்ணணும். இப்போ பாகு நல்லா கொதிக்குது. இன்னும் பாகு வரலை, இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு நான் காட்டியிருந்தேன். இந்த தண்ணியில் வந்து லைட்டாக நம்ம ஊற்றும் போது அப்படியே கரையுது பார்த்திங்களா? இது போல் வரக்கூடாது, இன்னும் நல்லா பாகு பதம் வரணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் தக்காளி பதம் வந்த பிறகு நான் அதில் வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறினேன். அந்த வீடியோ வந்து எப்படியோ ஆன் ஆகாமல் இதாயிருச்சு, தவறிடுச்சு. சாரி. நான் அடுத்தாப்புல நான் கண்டிப்பாக நான் அடுத்த அதிரசம் ரெசிபி போடுவேன். இந்த நம்ம மாவு பச்சரிசி வாங்கி அதில் ரெடி பண்ணணும்னு நினச்சிருக்கேன். அந்த வீடியோ போடும்போது கண்டிப்பாக நான் அதில் காட்டுறேன். இதில் நான் ஆன் பண்ணியிருந்தேன், அது என்னன்னு தெரியல, இது ஆன் ஆகலை. அதனால் நான் அந்த தக்காளி பதம் வந்த பிறகு மாவை அந்த பாகுல கொட்டி நான் கிளறினேன். அந்த மாவு நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த டிஃபன் பாக்ஸில் நான் இதில் வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன். மேலே வந்து நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்கு. இது ஒரு 2 நாள் இந்த அதிரச மாவு அப்படியே நம்ம வச்சுருக்கலாம். 2 நாள் கழித்து நான் போடலான்ட்டு இருக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இன்றைக்கி மூணாவது நாள். நான் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதிரச மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கையில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து வைக்கும்போது கொஞ்சம் மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும், அதனால தான். இப்போ மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இது வந்து நம்ம கம்மியான அளவுனால நான் அதை அப்படியே ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிக அளவில் செய்யும் பொழுது இது போல் ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெந்நீர் சூடு பண்ணி அதில் நாங்கள் அதிரச மாவில் கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கை சூட்டிலேயே இந்த மாவு வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். இது போல் தட்டையாக தட்டிக்கோங்க. நடுவில் வந்து ஹோல்ஸ் போடுறது உங்கள் விருப்பம், போடாமலேயும் அதிரசம் செய்யலாம். பாருங்கள், ரேஷன் அரிசிலேயே அழகாக நமக்கு அதிரசம் போடுறதுக்கு வருது. மாவு வந்து எண்ணெயில் போட்ட உடனே மெதுவாக மேலே வர்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இளம் சூடாக இருக்கும் பொழுது அதிரசத்தை நீங்கள் போடுங்க. ஒவ்வொரு அதிரசமாக போடுங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று போடும் பொழுது மாவு வந்து பிரிஞ்சிரும் அதிரச மாவு. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தது அப்படி, அதாவது டஃபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாத்திரத்தில் நீங்கள் அதிரசம் போடும்போது நம்ம முறுக்குலாம் சுடுறது போல் 2-3 போடலாம். இப்போ இதுலேயும் போடலாம். நான் ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கிறேன். பாருங்கள், பிரியாமல் அழகாக வருது. ரேஷன் பச்சரிசியில் அழகான அதிரசம் ரெடியாக இருக்குது. இது போல் மேலே எழும்பி வந்த பிறகு அடுத்த அதிரசத்தை நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு எல்லோரும் பலகாரம்லாம் பண்ணுவீங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மெஷர்மெண்ட்டு கரெக்டான அளவு. தக்காளி பதம் வர்றதை நான் அடுத்த அந்த அதிரச ரெசிபி பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி வந்ததுங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இன்னும் ஒரு அதிரசம் நான் இது வந்து என்னுடைய பேரன் வந்து தட்டியிருக்கான் இந்த அதிரசத்தை. இந்த அதிரசம் அவனுக்காக வேணும்னு சொல்லியிருக்கான். இந்த இது அவனுக்காக.
இன்றைக்கி நம்ம எடுத்திருந்த ஒரு டம்ளர் பச்சரிசியில் 2 ரெசிபி பண்ணியிருக்கோம். பாருங்கள், அதிரசமும் ரெடியாக இருக்குது, தொதலும் ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழக்கரை தொதல் ரெசிபியும் ரொம்ப அருமையாக இருக்கும், அல்வா போலயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அதிரசம் பாருங்கள், நமக்கு 10 அதிரசம் வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேல் பக்கம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.